எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு டிப்ஸ் உங்களுக்காக சொல்ல வந்திருக்கேன். இன்றைக்கி என்ன டிப்ஸ் அப்படின்னா, வீட்டில் வந்து வாசல் தெளிக்கும் போது மஞ்சள் நீர் கலந்து தெளிக்கிறதுனால என்ன பெனிஃபிட்டு, எதுக்கு அதை தெளித்தா என்ன நன்மை கிடைக்கும்? ஒவ்வொருத்தவங்க எல்லோரும் தெளிப்பாங்க, ஒவ்வொருத்தவங்க தெளிக்க மாட்டாங்க. ஆனால் வாசலில் மஞ்சள் கலந்து தெளித்தோம்னா வாசலும் பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும். வெள்ளிக்கிழமை வந்து நம்ம காலையிலையும் தெளிக்கலாம், ஈவினிங்கும் தெளிக்கலாங்க. விளக்கு பொருத்துகிற நேரம் நம்ம லைட்டாக அப்படியேவும் தெளிச்சுட்டு கூட நீங்கள் மஞ்சள் கலந்த நீரை வந்து லைட்டாக தெளித்து கூட விடலாம். விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கோலம் போடும்போது அது கோலம் போடும்போது அது அழகாகவும் இருக்கும். வீட்டுக்குள்ளே எந்த ஒரு கிருமி நாசினியும் வீட்டுக்குள்ளே வராது. ஒரு மங்களகரமாக இருக்குங்க. சரிங்களா? இந்த மஞ்சள் நீர் கலந்து தெளிக்கிற இதை மட்டும் நீங்கள் மறுபடியும் ஒரு ஏழு வாரம் தொடர்ந்து செஞ்சு செஞ்சு பாருங்களேன். செவ்வாய்க்கிழமை அப்புறம் வெள்ளிக்கிழமை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெ நிறையவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்து ஒரு டிப்ஸ் உங்களுக்காக சொல்கிறேன். வீட்டில் பூஜை ரூம்னாலும் சரி, இல்லை சாமி படம்னாலும் சரி, வீட்டில் சாமிங்களுக்கு வந்து மல்லிகைப்பூ, பிச்சி, முல்லை இந்த மாதிரி வாசனை பூவை போடலாம். அப்புறம் ரோஸ் இந்த மாதிரி தான் சாமிக்கு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் நல்லா ஒரு வைப்ரேட் கிடைக்கும். நல்லா நிஜமாவே ஒரு பூஜை ரூம்குள்ளே போகும்போதும் சரி, வீட்டுக்குள்ளே இருக்கும்போதும் சரி, நீங்கள் இந்த மாதிரி வாசனை பூ போடுங்க. வீட்டிலே கெட்டி அப்படி சாமிக்கு நீங்கள் போட்டு பாருங்கள், அது ஒரு மனம் நல்லா இருக்கும். சாதாரணமாகவே சாமிக்கு வந்து வாசனை பூ தான் போடணும். இந்த கதம்பம் இந்த மாதிரி போடாதீங்க. கதம்பம்லாம் போட்டிங்கன்னா சாமிக்கு வாசனை பூவாகவே இருக்காது. கொஞ்சம் பாசிட்டிவ் எனர்ஜி வேணும் நமக்கு. அது வீட்டுக்குள்ளேயே நம்ம வீட்டுக்குள்ளே போகும்போதே அப்படியே ஒரு மாதிரி சுவாமி ரூம் போகும்போது அப்படியே ஸ்மெல் நல்லா இருக்குங்க. ஒரு மாதிரி எப்படி இருக்கும்னா, சந்தனம், திருநீர் ஒவ்வொரு பூஜை ரூமில் நல்லா ஸ்மெல் அடிக்கும். இது அப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உள்ள ரூம் நீங்கள் நல்லா நீங்கள் சாமி கும்பிட்றது பற்றியே உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஒவ்வொருத்தவங்க சாமி ரூம் பார்த்தீங்கன்னா திருநீர் வாடை அடிக்கும், ஒவ்வொருத்தவங்களுக்கு சந்தனம் வாடை அடிக்கும், அதே மாதிரி ஒவ்வொரு பூக்கள் வாடை அடிக்கும். இந்த மாதிரி யார் பூஜை ரூமில் இப்படி அடிக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி நிறைய இருக்குது. நம்ம எவ்வளோ தூரம் நம்ம சாமியை கும்பிட்றதுலேயும் இருக்குது. சாமியை ரொம்ப பிடிக்கிறவங்க வந்துட்டு மேக்ஸிமம் இப்படியே பண்ணி பண்ணி வருவாங்க. நான் அதை தப்பு சொல்லலை. ஆனால் எவ்வளோ தூரம் நம்ம சாமி கும்பிட்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம குடும்பத்துக்கும் நல்லது தாங்க. கண்டிப்பான முறையில் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, சாமிக்கு எப்போவுமேவும் வாசனை பூக்கள் போடுங்க. இந்த கதம்பம் இது மாதிரி வசதிக்காக நான் சொல்லலைங்க, கொஞ்சமாக போடுங்க. நிறைய வைக்கிற இடத்துல மாலை மாதிரிலாம் உங்களை கெட்ட சொல்லலை, சரம் சரமாக ஒரு ரெண்டு ரெண்டு கண்ணி சாமிக்கு உங்களால் முடிஞ்சது ரெண்டு ரெண்டு கட் பண்ணி அதுக்கு சாமிக்கு வச்சு பாருங்களேன், அது நல்லாவும் இருக்கும்.
குடும்பத்துக்கும் நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது தெரியாமல் சொல்லியிருந்தால் சாரிங்க. அதுக்கு கமெண்ட் பாக்ஸில் அப்புறம் நான் தான் கதம்பம் தான் எங்கள் வீட்டிலலாம் போட முடியும், வசதி இல்லைலாம் நீங்கள் சொல்லாதீங்க. இதையும் கொஞ்சம் ட்ரை பண்ண பாருங்களேன். அது ஒரு பதினஞ்சு ரூபா ஆகுதுன்னா நீங்கள் இதை விட என்ன கூட ஒரு பத்து ரூபா ஆகும். கொஞ்சமாக சாமிக்கு செஞ்சு பாருங்கள், தப்பு இல்லையே. சரி மக்களே, பாய். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.